அப்ப இந்த முதல் அடியில ஐந்தெழுத்து வடிவமாக இருக்கின்ற இறைவன் வாழணும் அப்படிங்கிற வகையில சொன்னார். ஆனா அதுக்குள்ள அவர் மட்டும் வாழ்கங்கிற பொருள் அல்ல. நம்ம கடந்த வகுப்புல சிந்தித்தது போல உயிர்கள், ஆணவம், கன்மம், மாயை என்ற ஏனையும் அதுக்குள்ள இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். எனவே ஐந்தெழுத்து வடிவமாகி இறைவனுடைய திருவடி வாழ்கன்னு தொடங்கினார். அடுத்த வரிதான் ரொம்ப அருமையான ஒரு தொடர். இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்க. இது ஒரு அருமையான தொடர். இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் என்று ஒரு பாடம் உண்டு, நெஞ்சின் என்று ஒரு பாடம் இருக்கிறது. நீங்க நெஞ்சில் என்று சொன்னால் பிழை எதுவும் இல்லை. அதே சமயத்துல பெரும்பாலான பதிப்புகள் நெஞ்சில் என்றுதான் இருக்கும். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்றுதான் இருக்கும். நீங்க இல் போடுவதற்கு இன் போடுவதற்கு என்ன வேறுபாடு? இது நமக்கு இலக்கணம் நன்கு அறிந்தவர்கள் தான் ரொம்ப விரிவாக அதை பத்தி சொல்ல முடியும். நம்ம பொதுவா அதுக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டா, இல் என்பது இடப்பொருளை குறிக்கும் என்று சொல்வார்கள். அந்த நெஞ்சில் அப்படின்னா இடப்பொருளை குறித்தது. நெஞ்சிலிருந்து நீங்கான் அப்படிங்கிற சொல்ல அது பொருள் தந்துடும் நெஞ்சில் என்று நீங்க போட்டீங்கன்னா. அதுவே இன் போடுகிற பொழுது அந்த இன் நீங்காமையும் குறிக்கும் பாங்க. இன் என்பது நீங்குதலையும் குறிக்கும், நீங்காமையும் குறிக்கும் என்பது அதனுடைய குறிப்பு சொல். இதெல்லாம் இலக்கணம் நன்கு அறிந்தவர்களால சொல்லப்பெறுகிற செய்தி. நமக்கு அந்த இலக்கணம் நம்ம அதிகம் அறியாததுனால இன் என்பதற்கும் இல் என்பதற்கும் பெரிய வேறுபாடு நமக்கு தெரியாது. ஆக இப்ப சொன்னா மலையில் இருந்து அருவி அப்படின்னா மலையிலிருந்து நீர் கொட்டுகிறது. மலையிலிருந்து அப்படிங்கும்போது மலையின் வீழ் அருவின்னு சொல்லுவாங்க. மலையில் வீழ் அருவி அப்படின்னு சொல்வது. இங்க அந்த இல்லுக்கு பதிலா இன் என்பது சிறப்பு. நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம்னா இல் என்ற எழுத்து இருந்தாலும் பிழை இல்லை. ஆனா இல் என்பதை விட இன் இருப்பது உயர்ந்த பொருளை தரும். அப்ப நம்ம எது அதிகபட்சமா அந்த பொருளை சிந்திக்கலாம். அதனால நெஞ்சின் என்பது சிறப்பு. சரி, இமைப்பொழுதும் இந்த சொல்லுலதான் ஒரு அருமையான நுட்பம் இருக்கிறது. இமைப்பொழுதும் என்றால் என்ன? நமக்கு நேர் பொருள் எடுத்தீங்கன்னா மாத்திரை பொழுதும் என்று பொருள். மாத்திரை, இந்த மாத்திரை என்பது கால அளவு அப்படிங்கிறது ஒரு மாத்திரை. இது நம்ம இந்த கண் இமை வந்து இப்படி தொட்டு எடுத்து போற நேரம், அதான் மாத்திரைன்னு பேர். இமை என்பது வந்து பொருந்தி விடுபடுகிற நேரம் ஒரு மாத்திரை என்பார்கள். அதுவே கையில சொன்னா எப்படின்னா ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்வது. இந்த ஒரு நொடி, அந்த ஒரு நொடி கூட என்னை விட்டு நீங்காதிருக்கிறான் என்னுடைய இறைவன்.
அந்த மேலே சொல்லப்பட்ட நமச்சிவாய என்று சொல்லப்பெறுகிற ஐந்தெழுத்து வடிவமா இருக்கிற அந்த இறைவன் என் எப்படி இருக்கிறான்னா, நொடி பொழுது கூட என்னை விட்டு நீங்காது இருக்கிறான். இமைப்பொழுதும் எங்கிருந்து நீங்காம இருக்கிறான்? நெஞ்சின், என் நெஞ்சிலிருந்து. அங்க நெஞ்சின்னு சொல்லாம என் நெஞ்சின்னு ஒரு வார்த்தை போட்டார். இமைப்பொழுதும் என் நெஞ்சின். இதற்கு நீங்க Thiruvasagam த்துக்கு நிறைய பெருமக்கள் உரை செய்திருக்கிறாங்க. அல்ல நம்முடைய மறைமலை அடிகள் உங்களுக்கு அறிந்திருக்கக்கூடும், தமிழ் சான்றோர், தனித்தமிழ் இயக்கத்தை முன்னெடுத்த பெருமகனார். அவர் முதல் 4 பகுதிக்கு மட்டுமே உரை எழுதியிருக்கிறார். 5வது பகுதி அவர் எழுதலை. 4 பகுதி மட்டும்தான் அவருடைய உரை பகுதியில் கிடைத்திருக்கிறது. நடை என்பது மணி பிரவாக நடை என்று சொல்வார். அந்த நடையை நம்ம படிக்கிறதே, நீங்க இப்ப நம்ம ஒரு சிறு சிறு வாக்கியமா படிச்சாதான் நம்மால வாங்கி கொள்ள முடியும். அவர் தொடங்கினார்னா ஒரு பத்தி முடிக்கிற வரைக்கும் கால் புள்ளி கூட இல்லாம கொண்டாந்து சேர்த்து முடிப்பார். மூச்சு விடாம சொல்லி முடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அவருடைய உரை. அது மணிப்பிரவாக நடை என்று பேர். அது ஒரு காலத்துல அப்படி எழுதுவது கடினம் என்று போற்றப்பட்டது. அது ரொம்ப எளிதாக கையாண்டவர் மறைமலை அடிகளார். அவர் 4 அகவலுக்கு எழுதியிருக்கிறாரு. அதுல இந்த தொடருக்கு அவர் கொடுத்த உரை எல்லா ஆசிரியர்கள் விட ரொம்ப அருமையான ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறார். இமைப்பொழுதும் என்ற பொழுது மாத்திரை பொழுதாயிற்று அல்லது நொடி பொழுதும் என்றாயிற்று. சரி, நொடி பொழுதும் கூட என் நெஞ்சின், என் என்பதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாத என்னிடத்திலிருந்து. இந்த என் அப்படிங்கும் பொழுது தன்னை பற்றி குறித்து கொண்டார். அங்க சொல்லும் போது நான் யார் அப்படின்னு கேட்டா, நான் எந்த விதமான தகுதியும் இல்லாதவன் அப்படின்னு தன்னை மணிவாசகர் கருதுகிறார். ஆக என்னிடத்திலும் நீங்காம இருக்கிறான் அவன். அவன் அந்த எண் அப்படிங்கும்போது என்னிடத்தில் நான் யார் என்று சொல்லும் போது நான் ரொம்பயும் கீழே இருப்பவன், எல்லாத்த விட ரொம்ப கீழே இருக்கிறேன். ஆக எளியவன் என்று, சிறியவன் என்று, கடையவன் என்று என்னை கருதாமல் என்னிடத்திலும் நீங்காம இருக்கிறான். அதனால அந்த எண் என்று சொல்லுல அவர் ஒரு உரை நயம் அதுல கொடுக்கிறார். மற்ற பெருமக்கள் அப்படி சொல்லல. மறைமலை அடிகள் மட்டும் அந்த எண்ணுக்கு சொல்லும் பொழுது இதுபோல் பிற இடங்களிலும் காண்கின்றார். எங்கெல்லாம் Thiruvasagam த்துல உங்களுக்கு manicka vasagar தன்னை பற்றி சொல்லுகிறாரோ அங்கெல்லாம் இந்த குறிப்பு இருப்பதை நீங்க பார்க்கலாம். பெரும்பாலும் தன்னை மிக கடையவனாக என்னையும் ஆண்டு கொண்டும்பர். அந்த என்னையும் அப்படின்னா அந்த உண்மை என்பது எந்த விதமான தகுதியும் இல்லாத என்னையும் என்று பொருளாகிறது. எனவே இமைப்பொழுதும் என் நெஞ்சின் அப்படிங்கும்போது என் என்பதுல என்னிடத்திலும் நான் யாரு, ரொம்ப ரொம்ப கடைப்பட்டு இருப்பவன், எளிமையானவன், கடையவன், அப்படிப்பட்ட என்னிடத்திலும் நீங்காதிருக்கின்ற.
எப்படி நீங்காம இருக்கிறது? நொடிப்பொழுது கூட நீங்காதிருக்கின்ற இறைவனுடைய திருவடி வாழ்க அப்படிங்கிறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னார். இதுல இதுக்கு ஒரு இன்னொரு உரை குறிப்பு தரார். இப்ப இறைவன் நெஞ்சின் நீங்கான் ஏன் சொல்லணும்? இப்ப நீங்க பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படிம்பாங்க. உடம்புன்னா தலைதான் ரொம்ப முக்கியம். தலை இல்லைன்னா அதுக்கு பேரு நமக்கு தெரியும், என்ன பேருன்னு அதுக்கு இல்லைங்களா? எல்லாருக்கும் தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை. தலை இருந்தா தான் இன்றியமையாது. அப்போ உடம்புல எது இன்றியமையாதது அப்படின்னு கேட்டீங்கன்னா தலை தான். அப்ப manicka vasagar என் தலையிலிருந்து நீங்காதான்னு சொல்லியிருக்க வேண்டாமா? இந்த கேள்வி அவரே எழுப்பிக்கிறார். manicka vasagar இறைவன் என் தலையிலிருந்து நீங்கான்னு சொல்றதை விட்டு போட்டு இவர் ஏன் நெஞ்சின் நீங்கான்னு எழுதினாரு அப்படின்னு இந்த கேள்வியை எழுப்பி கொள்பவர் மறைமலை அடிகளார். அவரே இந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டார். உடனே அதுக்கு விடை சொல்றார். ஏன் அப்படி சொன்னார் தெரியுமா? அவர் ரெண்டு காரணம் சொல்றாருங்க. ஒரு காரணம், நாம தூங்க போறோம். தூங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, மூளை பகுதி, தலையில தான் மூளை இருக்கிறது. சிந்தனைக்குரிய அனைத்தும் தலைப்பகுதிக்குள் தான் இருக்கிறது. அதனால நமக்கு சிறு மூளை பெருமூளைன்னு சொல்லுவாங்க. சிந்தனைக்குரிய அனைத்தும், கண்ணில் பார்த்ததுக்கு உரிய அனைத்துக்குரிய கருவிகளும் மூளை பகுதி. மூளையில பாதிப்பு ஏற்படுகிற பொழுதுதான் நாம் சிந்தனை திறனை இழந்துடுவோம். அதனால்தான் கள் உண்ணுகிற பொழுது அந்த கள் என்ன பண்ணுன்னா அந்த சிறுமூளை பகுதியை போய் செயல்படாம முடக்கிடும். அவங்களுக்கு சிந்தனையே தெரியாம போயிடும். என்ன பேசுறதுன்னு தெரியாது, எங்க கிடக்கிறதுன்னு தெரியாது, நம்ம என்ன பண்றனே அவங்களுக்கு தெரியாது. எதையோன்னு பண்ணிட்டு இருப்பா. அந்த மயக்கம் தீர்ந்த பிறகுதான் நானா இப்படி பண்ணேன், நானா இப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அந்த சிந்தனைக்கான ஆற்றலை அந்த மது என்ன பண்ணுகிறது, அது போய் உள்ள போகும்போது மூளை பகுதியில போய் அந்த நரம்பு பகுதிகளை எல்லாம் அது செயல்படாதவாறு தடை செய்கிறது. அதனால வள்ளுவ பெருந்தகை கள்ளுண்ணாமை என்று ஒரு அதிகாரமே கொடுத்திருக்கிறார். அது நாம் அங்க பார்த்துக்குவோம். இங்க நமக்கு அது சிந்தனைக்காக. எனவே நீங்க உறங்குகிற பொழுது மூளை பகுதியானது முற்றிலுமாக செயல்படாம ஓய்வுல நின்றுடும். யாரு உறக்கத்துக்கு போனாலும் சரி, அப்படி தூங்குகிற பொழுது மூளை பகுதி செயல்படாது, ஆனா நெஞ்சு பகுதி செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்ப இறைவன் எங்க இருக்கிறான்னு கேட்டா, இமைப்பொழுதும்னு சொல்லி போட்டு தலையில் நீங்கான்னு சொன்னா தலைதான் ஓய்வெடுக்கு போயிடுச்சு ஐயா, மூளை பகுதி ஓய்வுக்கு போயிடுச்சே, அப்ப இறைவனும் ஓய்வெடுக்கிறான்னு பொருந்திடும் இல்லையா? எனவே அவர் நெஞ்சின் நீங்கான் என்று குறித்தார்.
இது அவர் சிந்திக்கிறார். அவர் தலையை விட நெஞ்சு கொஞ்சம் கீழே தான். ஆனா நெஞ்சை ஏன் சொன்னான்னு கேட்டா, நெஞ்சின் இயக்கம் 24/7 அப்படின்னு சொல்லலாம். இப்ப அப்படிதான் மருத்துவமனைகள்லாம் எழுதியிருக்காங்க, 24/7 அப்படின்னு போற மாதிரி. நம்முடைய 365/7 அப்படி வச்சுக்கிட்டீங்களா? சரி, 365/24ன்னு வச்சு எல்லா மணி நேரமும் நெஞ்சின் இயக்கம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எனவே இறைவன் என் நெஞ்சில் இயங்கிக் கொண்டே இருக்கிறான் என்பதனால் நெஞ்சின் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு ஒரு குறிப்புங்க. இன்னொரு குறிப்பு கொடுத்தார். அவர் எப்படி சிந்திக்கிறாரு, ஒரு அறிவு சார்ந்த செயல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாம பார்க்கிறோம், யாராவது ஒரு செயல் செய்யறாங்க, அந்த செயல்ல ஒரு குறைபாடு வந்துருச்சு. நாம் என்ன சொல்லுவோம், ஏண்டா அறிவு இருக்கா அவனுக்கு, மூளை இருக்கா அவனுக்கு அப்படின்னு அவனுக்கு திட்டுவோம். அப்ப அறிவு திறன் என்பது மூளைப்பகுதிக்குள்ள இருக்குது, சிந்திப்பது, அவனுடைய அறிவை வெளிப்படுத்துவதெல்லாம் சரி. அதே சமயத்துல அன்பு என்பது நெஞ்சில் இருக்கு. அதனாலதான் அன்புக்கு இன்னைக்கு உலகியல் அன்பா இருந்தா கூட இதயத்தை தானே சிம்பிளா காட்டுறாங்க இல்லைங்களா? இதயம் என்பதுதான் அன்புக்கான இடம். அப்ப நெஞ்சு என்பது அன்பினுடைய இருப்பிடம், மூளை என்பது அறிவின் இருப்பிடம். நீங்க இறைவன் அறிவுல இருக்கிறானா அன்புல இருக்கானான்னு கேட்டா அவன் அன்புல தான் ஏன் இருக்கிறான், அறிவுல இல்லை. எனவே அன்புக்கான இடம் நெஞ்சு என்பதனால சிவபெருமான் நெஞ்சின் நீங்காது இருக்கின்றான். நாமெல்லாம் இப்படி சிந்திச்சிருப்போமானே தெரியாதுங்க. மறைமலை அடிகள் அப்படி சிந்திக்கிறார். அப்ப நெஞ்சின் என்பதற்கு ரெண்டு காரணம் சொல்றார். ஒரு காரணம், நெஞ்சு என்பது இயங்கிக் கொண்டே இருப்பதனால் நெஞ்சின் நீங்கான்னார். இரண்டாவது காரணம், நெஞ்சு என்பது அன்புக்கான இடம். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்பது திருமூலருடைய வாக்கு. எனவே இறைவன் நெஞ்சின் நீங்கான். என்ன ஒரு இந்த வரி அவ்வளவு பெரிய ஒரு இன்பத்தை தரக்கூடியதாக அமைய பெற்றிருக்கிறது. அந்த வகையில இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த வரிக்கு ஒரு வரலாறு உண்டு. உங்களுக்கு நான் முன்ன முதல் வகுப்புல சொல்லியிருக்க கூடும் நினைக்கிறேன். ஒருவேளை அது சொல்லி இருந்தா நினைவூட்டலா கருதுங்க, சொல்லலைன்னா இப்ப நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நம்முடைய கிறித்துவ நாட்டிலிருந்து, அதாவது மேலை நாட்டிலிருந்து இந்தியாவில், குறிப்பா தமிழகத்தில் கிறித்துவ நெறியை பரப்புவதற்காக வந்தவர் ஜியு போப் அவர்கள். அவருடைய நோக்கம் இந்த மண்ணில் அவங்க கோட்பாட்டை பரப்பணும். அதுக்காக என்ன செய்தார் அப்படின்னு கேட்டா, தமிழ் கற்றுக்கொண்டு நம்ம மொழியில அவங்க மதத்தை பரப்பணும் அப்படின்னு வந்தார். இப்படி உயர்ந்த ஒரு நிலையில தமிழ் கற்றுக்கொள்கிறார். அப்படி படிச்சுட்டு வரும்போது அவர் பாடங்கள்லாம் ஆசிரியர்கிட்ட கேட்டு வரும்போது அவருக்கு திருவாசகத்தை, ஏன்னா நீங்க இலக்கியம் அப்படின்னு ஒன்றுல பார்த்தீங்கன்னா இலக்கணத்தை இலக்கியத்துல தான் பார்க்க முடியும். நீங்க ஒரு சொல் எடுத்துக்கொண்டு அந்த சொல்லின் சுவையை அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், வெறும் இலக்கணம் இலக்கணமா மட்டும்தான் இருக்கும். அந்த இலக்கணத்தை அனுபவிக்கணும்னா இலக்கிய தொடரை படிச்சீங்கன்னா தான் அனுபவிக்க முடியும். எனவே இலக்கணமும் இலக்கியமும் பிரிக்க இயலாதது. இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் தோன்றும் என்பது சட்டம். இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் வரும். அப்ப அந்த இலக்கியங்களை நாம அனுபவிக்கணும்னா இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும். இலக்கணம் உங்களுக்கு நன்கு பிடித்தமானதா இருக்கணும்னா அது இலக்கியத்தோடு சேர்த்து சொன்னா தான் அதை நீங்க உட்கார்ந்து கேட்க முடியும். நமக்கே தெரியும், தமிழ் ஆசிரியர் இலக்கண வகுப்புக்கு வந்தாருன்னா இன்னைக்கு சிக்கிக்கிட்டப்படா நாம அப்படியே தூக்கமா வரும். ஏன் அவர் எதையோ சொல்லுவார் இலக்கணம், அப்புறம் நாம் அதை பாட்டு கேட்டுக்கிட்டு எப்படா இந்த ஆங்கிலத்துல கிராமர் வகுப்பு வந்தாலும் சிரமம்தான், இந்த பக்கம் இந்த இங்கிலீஷ் இலக்கண வகுப்புன்னு எடுத்தாலும் சிரமம். ஆனா விரும்பி நின்று பார்த்தீங்கன்னா அத்துணை நுட்பங்கள் அந்த இலக்கணத்துல தான் இருக்குது. அது நம்ம அன்னைக்கெல்லாம் தெரியல. நம்ம அன்னைக்கு பள்ளி பருவத்துல படிச்சா போதும், 35 மார்க் வாங்கினா போதும், பாஸ் பண்ணா போதும்னு படிச்சு வெளியாந்துட்டோம். கோனார் தமிழ் எடுத்து வச்சு ஒரு மக்கப் பண்ணி விட்டு நாளை எழுதி வச்சோம்னா பாஸ் ஆகி, டே அப்பா பாஸ் ஆகிட்டோம்னா சாமி, அந்த அளவுக்கு மேல நமக்கு தெரியல. மொழி பற்றும் அன்னைக்கு இல்லை நமக்கு, சமய பற்று இல்லை, எல்லோ அப்படியே விளையாட்டு போக்குல படிச்சுட்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு திருப்பி பார்க்கும்போதுதான் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாமேன்னு தோணுது. ஒன்றும் பண்ண முடியாது, காலம் கடந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நாம இப்ப பார்க்கிறோம். அப்ப இலக்கணம் அப்படிங்கிற வகையில நாம அந்த சொல் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த சொல்லை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒவ்வொரு வகையாக பார்க்கிறாங்க. இதுல அந்த ஜி.யு. போப் அவர்கள் இந்த Thiruvasagam, திருக்குறள் இதெல்லாம் அவருக்கு பாடமாக வாத்தியார்ட்ட கேட்கிறார். ஆனா அவருடைய நோக்கம் என்ன? கிறித்துவ நெறிய பரப்பணும். சரி, ஒருவாறு வந்து சில பணிகளை செய்கிறார். அவருடைய வேலைக்கு அனுப்பியவர்கள் திரும்பி வருமாறு கூப்பிட்டுட்டாங்க. அங்கிருந்து தன் குருநாதருக்கு, ஆசிரியருக்கு கடிதம் எழுதுகிறார். அப்படி எழுதும் போதெல்லாம் அவர் ஒரு நடைமுறை வைத்து கொண்டார். திருவாசகத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு வாசகத்தை எழுதுவது அவருக்கு ஒரு பழக்கமா வைத்து கொண்டார். அப்ப முதல் கடிதம் தொடங்கும் போதே இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ்வாழ்க. இது எந்த மதத்துக்குமே குறிக்குங்க.
அவங்கவுங்க கும்புற சாமி என் நெஞ்சை விட்டு நீங்காம இருக்கிறான்னு எல்லாருமே சொல்லலாம். ஆனா அந்த வரி அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அதை எழுதுறாரு. எழுதும் போதே அவருடைய கண்கள் இருந்து கண்ணீர் வந்துருச்சு. அன்னைக்கெல்லாம் காகிதத்துல மை தொட்டு தொட்டு எழுதணும், மை இறகுகள் எழுதணும். எனவே அப்படி தொட்டு தொட்டு எழுதும் போது அது வாசகம் முடிக்கிறதுக்குள்ள கண்கள் இருந்து கண்ணீர் வந்துருச்சான். இப்படி எழுதி கொண்டு இருக்கும் போது கண்கள் இருந்து கண்ணீர் துளி அந்த வரியில விழுந்துருச்சு. எது? இமை பொழுதும் என் நெஞ்சின் அப்படிங்கிற இடத்துல கண்கள் இருந்து கண்ணீர் துளி விழுந்துருச்சு. இப்ப ஆசிரியருக்கு எழுதுற அந்த கடிதத்துல இப்படி கண்ணீர் துளி விழுந்துருச்சு, வேற ஒரு கடிதம் எடுத்து எழுதலாம் அப்படின்னு வேற தாள் எடுத்து எழுதலாம்னு நினைக்கிறார். அப்புறம் என்ன நினைத்தாரோ தெரியல, கடிதத்தை எழுதுகிறார். எழுதி முடிச்சுட்டு பின் குறிப்பு எழுதுறார். ஆசிரியர் பெருந்தகைக்கு பணிவான வணக்கம். கடிதம் தொடங்கும் பொழுது கவனக்குறைவாக ஏதோ தண்ணீர் பட்டிருக்கிறது என்று கருத வேண்டாம். Thiruvasagam த்தை நினைந்த பொழுது என் கண்களில் வந்த கண்ணீர் மணி அந்த துளிகள் கடிதத்தில் விழுந்தன. இதைவிட ஒரு சிறந்த காணிக்கை என் குருநாதனுக்கு என்னால் கொடுக்க இயலாது. எனவே என்னுடைய கண்ணீரை இந்த கடிதத்தோடு சேர்த்து அனுப்புறேன்னு அனுப்பிச்சாராம்.